ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் ரத்னா என்னங்க என்னங்க என்னை மார்க்கெட்டில் இருந்து ஓடோடி வந்த ரத்னா வாசலில் செருப்பை அரை குறையாய் உதறிவிட்டு உள்ளே வந்தாள் படித்து கொண்டிருந்த பேப்பரை நிதானமாய் மடித்து டீபாயின் மீது வைத்து அவள் சொல்ல போகும் விஷயத்தில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை என்பது போல பார்த்து கொண்டிருந்தான் சுப்புனி சுகன்யாவை மார்க்கெட்டில் பார்த்தேங்க என்றால் மொட்டையாக எந்த சுகன்யாவை பார்த்த அதாங்க உங்கள் அக்காவோட பெரிய மாமனார் மக வேளச்சேரியில் ட்ராவல்ஸ் வச்சுருந்தாங்களே கண்ணை கட்டியது சுப்புனிக்கு ஆமா அவளுக்கு என்ன அவங்க பிஸ்னஸ் ரொம்ப நஷ்டத்துல போறதா போன முறை வந்தப்ப உங்க அக்கா சொன்னாங்க ஞாபகம் இருக்கா இப்ப வியாபாரம் சுத்தமா படுத்துருச்சு போல காதுல கழுத்துல ஒன்னையும் காணும் எவ்வளவு பவுசு பேசுவா இப்ப பார்த்தா ஏதோ பேச தெரியாதவ மாதிரி அமைதியா இருக்கா என்றாள் பொதுவாக பெண்களுக்கு அடுத்தவர் விஷயத்துல ஆர்வம் தான் ஆனால் ரத்னாவுக்கு இருக்கும் ஆர்வம் ரொம்ப அதிகமானது அந்த மிகையான ஆர்வத்தாலேயே அவள் ஆர்வம் எல்லோருக்கும் திகட்டியது ரத்னாவை எங்கு அழைத்து சென்றாலும் கொடுமை கொடுமன்னு கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடுதாம் என்ற கதையாகி போகும் திருவண்ணாமலைக்கு தீபம் பார்க்க அழைத்து போனால் எல்லாரும் தீபம் பார்த்து கொண்டிருந்தால் இவளுக்கு மட்டும் அங்கு பார்க்க வேறு ஏதாவது இருந்து தொலைக்கும் ஏங்க அந்த நீலக்கலர் சிறுதார பாத்தீங்களா அவ கூட நிக்கிற ஆளு அவ புருஷனா என்ன ரொம்ப வயசானவனா தெரியுறானே என்பாள் அவளை முறைத்து வீட்டையே சாமியை கும்பிடலாம் ஆனா கோவிலுக்கு போகணுங்கிற ஐதீகம் எதுக்கு வந்தது தெரியுமா நாலு பேர் கூடுற இடத்துல ஐம்புல கட்டி வைக்கிற பண்பு வரணும்னுதான் நீ என்னடானா இங்கே வந்தும் வம்பு களையிற என்பான் அவளுக்கு சமுத்திரமே முழங்கால் மட்டும் இந்த அறிவுரை எல்லாம் எதுக்கு உதவும் அது ஒரு நாள் நாள் வரும் வழியில் ஸ்கூட்டர் ரிப்பேர் பாலாய் போன சென்னையில் நிலத்தடியில் தண்ணி இருக்கிறதோ இல்லையோ லேசாய் மழை பெய்தாலே பூமி முழுக்க பாதாள சாக்கடை நிரம்பி தொலைக்கிறது ஸ்கூட்டரை சர்வீஸுக்கு விட்டு பேண்டை முட்டி வரைக்கும் சுருட்டி ஆம்ஸ்டாங் நிலாவில் நடந்தது போல் காலை அகட்டி அகட்டி வீடு வந்து சேர்ந்தால் வாசலிலேயே காத்திருந்தாள் ரத்னா இவள் அல்லவோ என மனசு கொஞ்சம் அதிகமாகவே ஆர்ப்பாட்டம் போட்டுவிட்டது என்னங்க உங்களுக்கும் நீங்க ஆட்டோல வந்து இறங்குனது யாருன்னு தெரியுதா என்றாள் தன் எதிர்பார்ப்பு சப்பென்று போனதில் ஆத்திரம் ஒரு பக்கம் தண்ணீருக்குள் தவளை மாதிரி தவி தவி வந்த கணவனின் கஷ்டத்தை பார்க்காமல் அவளுக்கு அதைவிட சுவாரஸ்யமாய் எதுவோ இருந்து தொலைக்கிறது என்ற கோபம் ஒரு புறமாய் அவளை முறைத்துப் பார்த்தான் அட அவதாங்க அந்த ரோஜா பானோ எதிர்வீட்டு பையனை காதலிக்கிறான்னு ரெண்டு வீட்டுக்கும் கலவரமாகி கொஞ்ச நாளைக்கு முன் இந்த காம்பவுண்டை விட்டு போனாங்களே அவங்களேதான் நாமெல்லாம் என்ன நினைச்சோம் அந்த காதல் இதோட முடிஞ்சு போச்சுன்னு தானே ஆனா இப்ப பார்த்தா அந்த ரோஜா பானம் இந்த கொற்ற மலையில அந்த முரளி வீட்டுக்கு வந்திருக்காங்க இதுல பியூட்டி என்ன தெரியுமா இப்ப வீட்ல யாரும் இல்ல என்ன கொடுமங்க இது என்று கண்ணடித்து சிரித்தாள் உளுந்து வடையும் தேங்காய் செட்டியும் சுட சுட தந்தால் கூட இந்த மழை நேரத்தில் இத்தனை சுவாரஸ்யம் காட்டியிருக்க மாட்டாள் சி நான் பள்ளத்தையும் மேட்டையும் கடந்து சேரும் சகதியுமா வந்து நின்னா கால் கழுவ தண்ணி மொண்டுட்டு வர துப்புல அடுத்த வீட்டு கதையை அரை மணி நேரமாக பேசுகிறா எவ எவனை கட்டுனா என்ன முதல்ல நான் உன்னை கட்டியிருக்க கூடாது நான் வேணா வேணான்னு சொல்லியும் தினம் உன் கூட மல்லுக்கட்டை உன்னை என் தலையில கட்டிட்டு போய் சேர்ந்துட்டாரு எங்கள் அப்பா அதான் அந்த மனுஷனுக்கு நான் தவசம் கூட கொடுக்கறதில்ல என்று அவனுடைய மொத்த கோபமும் நாக்கில் வந்து நர்த்தனமாடியது ஓஹோ அப்படியா செய்தி போனா போகுது மழையில் நனைஞ்சு வந்திருக்கீங்களேன்னு காஃபி போட்டு தரலாம்னு பார்த்தா இவ்வளவு பேசுகிறவங்களுக்கு எதுவும் கிடையாது என்றபடி உள்ளே போனாள் இன்று மதியம் சுப்பனியின் ஆபீஸ்க்கு ஃபோன் செய்தால் அவனோட தங்கை அனுசையா சொல்லானு என்ன ஆபீஸ்க்கு ஃபோன் செஞ்சுருக்க என்று கேட்டான் அண்ண அண்ணி வீட்டுக்கு வந்திருக்காங்க பந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேணாமா என் மாமியார்கிட்ட நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பையனை காதலிச்சேன்னு சொல்லிட்டாங்க வீடே களைபரமாயிடுச்சு என சொல்லும்போதே அனுஷ்யா அழுவது தெளிவாய் கேட்டது அதென்னவோ உண்மைதான் என்றாலும் அனுசியாவுக்கு கல்யாணமாகி பத்து ஆண்டுகளாய் நிம்மதியாய் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கையில் குட்டையை குழப்பி விட்டு வந்திருக்கிறாள் அடடா அனு நீ எதுக்குமா கவலைப்படுற நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன் கல்யாணத்துக்கு முன் காதலிக்கிறதெல்லாம் இப்ப தாடி வளர்றதுக்கு முன் ஷேவிங் செய்கிற மாதிரி நான் அவர்கிட்ட பேசுறேன் என்றான் அப்படி இல்லைனா இத்தனை நாள் அவரை மேல வச்சிருந்த மதிப்பு தேவையில்லாம இப்ப கெட்டு போயிடுச்சு என்று கூறி போனை வைத்த போது மனசு கணக்கத்தான் செய்தது அங்க இங்க அவளுக்கு அலைந்த கோழி என் வீட்டு பயிரிலேயே ஆட்டம் போட்டு இருக்கிறது இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் உண்டு இல்லைனா ஒரு கை பார்த்துடணும் என்று நினைத்தான் மாலையில் அதே கோபத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தான் என்னங்க இன்னும் உமா வீட்டுக்கு வரலங்க என பதற்றத்துடன் வாசலில் கவலையால் நின்றாள் ரத்னா மணி ஏழாவது இன்னும் வரலையா என்ன சொல்லிட்டு போனா என்று கோபத்தை மறந்து பதற்றத்துடன் கேட்டான் இன்னைக்கு கடைசி எக்ஸாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னான் அவ்வளவு தானே வந்துடுவா நீ முதல்ல காஃபியை போடு உடை மாற்றி காஃபி குடித்து சீயில் பார்த்து என்று நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது வாசலுக்கும் உள்ளுக்குமாய் நடந்து ஓய்ந்தாள் ரத்னா உமாவின் நம்பருக்கு ஃபோன் செய்தாள் ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது உமா ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் இருந்தால் எடுத்துகிட்டு வா எனக்கு யார் நம்பரும் தெரியாதே இன்னும் சொன்னால் உங்கள் மக நம்பர் கூட சரியாக தெரியாது இப்போ மாதத்துக்கு நாலு கார்டு மாத்திரா படிக்கிறது ப்ளஸ் டூ ஆனால் ஐபிஎஸ் படிக்கிற மாதிரி பேச்சு எதுனா கேட்டால் விடுதலை சுதந்திரம்னு லெக்சர் கொடுக்குறா வரட்டும் அவள் காலை ஒடிச்சு அடுப்பில் வைக்கிறேன் என்றால் ஆத்திரத்துடன் மகளிர் மீது குற்றப்பத்திரிகை வாசித்த மனைவி கோபமாய் பார்த்து மூணாவது வீட்டு பொண்ணு நாலாவது வீட்டு பையனை காதலிக்கிற கதையை அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சிருக்க ஆனால் பெத்த மக ஃபோன் நம்பர் என்ன அவள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் அவங்க பேக்ரவுண்ட் என்ன அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்காத ஆனால் அவன் மேலேயே பழி சொல்லு இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க குழந்தைகளுக்கு கொடுக்குற சொந்தங்கிறது கயிறு மாதிரி எப்பையும் ஒரு முனை அவங்க கையிலையும் மறுமுனை பெத்தவங்க கையிலையும் இருக்கணும் கயிறு எவ்வளவு நீளமாக இருந்தாலும் மறுமுனையில் இருக்கிற பெற்றவங்க நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்கிற பயம் குழந்தைகளுக்கும் எவ்வளவு தொலைவில் போனாலும் லேசாக இழுத்து பிடிச்சா நம்ம குழந்தைங்க திரும்பி வந்துடுவாங்கங்கிற உறுதி பெத்தவங்களுக்கும் இருக்கணும் ஆமாம் எல்லா கடமையும் பொம்பளைங்களுக்கு தான் ஆம்பளைங்களுக்கு எதுவும் இல்லை பாரு என்றால் எச் எரிச்சலாக எனக்கு என் பொறுப்புகள் நல்லா தெரியும் உமாவுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்க வீடு இருக்கிற இடம் எல்லாமே எனக்கு தெரியும் ஆனால் தேவையில்லாத பதற்றத்தை காமிச்சு நம்ம பொண்ணு பேரை நாமளே ரிப்பேர் தான் அமைதியாக இருக்கேன் குழந்தை வளர்ப்பில் அதுவும் பெண் குழந்தை வளர்ப்பில் விட தாய்க்கு தான் பொறுப்பு அதிகம்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கல பாரு என்றான் அவன் கேட்ட கேள்விக்கு ரத்னா பதில் சொல்வதற்கு முன் புன்முருவல் பூக்க ஆட்டோவில் வந்து இறங்கினால் உமா சாரிப்பா இன்றைக்கி ஸ்கூலில் கடைசி நாள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வர லேட் ஆகிடுச்சு சார்ஜ் இல்லாமல் மொபைலும் ஆஃப் ஆகிடுச்சு அதான் ஆட்டோ பிடிச்சி வந்தேன் என்னை அம்மாவின் கன்னத்தில் தட்டி விட்டு உள்ளே போனாள் உம்மென்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு நின்ற மனைவியை பரிவோடு பார்த்து ரத்னா அடுத்த வீட்டு விஷயங்கள பெண்களுக்கு ஆர்வம் இருக்கிறது இயல்பான விஷயம்தான் ஆனா அந்த ஆர்வத்துக்கும் ஒரு எல்லை வேணும் நீ அடுத்த வீட்டு விஷயங்கள் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சா உன் வீட்டு விஷயத்த உலகமே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும் அதை மறந்துடாத நான் சொல்றது இப்போ உனக்கு வருத்தமா தான் இருக்கும் ஆனா வயசுக்கு வந்த பெண்ணோட தாய் நீ அவ உன்னை பின்பற்றி நடக்கணும்னா முதல்ல நீ சரியா நடந்துக்க என்றான் தீர்க்கமாய் புரிதலின் அறிகுறியாய் அமைதியாய் தலையசேர்த்தாள் ரத்னா